இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
மூலவராக பன்னிரு திருமுறை, உலகிலேயே முதல் திருக்கோவில். பொத்தப்பட்டியில் நடைபெறும் பணிகள். ஐந்து டன்னில் தயாராகும் செப்பேடு.
இப்போ இதில் இப்போ எத்தனை பாடலுடைய இது?
வியப்பூட்டும் கட்டடக்கலை. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை ஒன்றியத்தில் உள்ளது வரலாற்று சிறப்புமிக்க கொடும்பாலூர் கிராமம். அதுபோல பழைய வரலாற்று காலத்தில் தொடர்புடைய பொத்தப்பட்டி கிராமத்தில் விருத்தாச்சலம் அறுபத்தி மூவர் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் பத்து கோடி ரூபாய் மதிப்பில் பன்னிரு திருமுறை செப்பேடு திருக்கோவில் கருங்கல்லால் கட்டப்பட்டு வருகிறது. இந்த கோவில் செப்பேட்டு திருக்கோவில் என்று கூறப்படுவதால் அதனை பற்றி அறிய பொத்தப்பட்டி கிராமத்தில் கோவில் திருப்பணிகள் நடக்கும் இடத்திற்கு சென்றோம். அங்கு திருப்பணிகளை கண்காணித்து வரும் அறக்கட்டளை நிறுவனர் ஆ சங்கரையா நம்மிடம் விளக்கமாக பேசினார். அப்போது பேசியவர், விருத்தாச்சலம் அறுபத்தி மூவர் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் நாயன்மார்களுக்கு கோவில்கள் கட்டி எழுப்பி வருகிறோம். அந்த வகையில் தமிழ்நாட்டின் மைய பகுதியில் பன்னிரண்டு திருமுறைகளுக்கும் அதன் ஆசிரியர்களுக்கும் கோவில் கட்ட முடிவெடுத்தோம். அதன்படி பொத்தப்பட்டி கிராமத்தில் நிலம் வாங்கி கருங்கல்லால் கோவில் கட்டி வருகிறோம். இதில் திருமுறைகளுக்கு உதவிய மன்னர் ராஜராஜ சோழன், காளிங்கராயர், பாடியவர் சிலைகளும் திருமுறைகளும் வடிக்கப்படுவதுடன் திருப்பணிக்கு உதவியோர்களின் சிலைகளும் வடிக்கப்படுகிறது. அதுபோல கோவிலில் நம் பழைய இசைக்கருவிகள், புடைப்பு சிற்பங்கள் மற்றும் திருமுறை வாசகங்கள் இடம்பெறுகிறது. மேலும் கூடுதல் சிறப்பாக பன்னிரண்டு திருமுறைகளையும் ஐந்து டன் செம்பு பட்டயத்தில் திருமுறை பாடல்களை அச்சிட்டு நூற்றி அறுபத்தி ஐந்து புத்தகங்களாக்கி கருவறையில் லிங்கம் வடிவில் அடுக்கி வைக்கப்பட உள்ளது. இவை லிங்கம் போன்ற அமைப்பில் கவசமாக அணிவிக்கப்பட உள்ளது. இந்த செம்பு திருமுறை புத்தகங்களை ஆணி திருமணஞ்சனம், ஆருத்ரா தரிசனம் ஆகிய இரு நாட்களில் மட்டும் வெளியில் எடுத்து படிக்க கொடுக்கப்படும். ஒவ்வொரு புத்தகத்தையும் படிக்க நூற்றி அறுபத்தி ஐந்து இருக்கைகள் அமைக்கப்பட்டு ஒரே நேரத்தில் நூற்றி அறுபத்தி ஐந்து பேரும் பாட நிரந்தர மண்டபமும் தயாராகிறது. மேலும் இதே ஊரில் செப்பு பட்டயத்தில் திருமுறை பாடல்கள் அச்சாக பணிகளும் நடந்து வருகிறது. இந்த பணிகள் அனைத்தும் நிறைவு பெற்றால் உலகிலேயே பன்னிரு திருமுறை செப்பு புத்தகத்தாலான கோவில் இது மட்டுமே இருக்கும். இதன் மூலம் இந்த கோவில் வரலாற்றில் பேசப்படும். விரைந்து திருப்பணி நன்கொடைகள் கிடைத்தால் தற்போது நடைபெற்று வரும் கோவில் பணிகள் விரைந்து நடத்தி திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடத்திவிடலாம் என்று அறக்கட்டளை நிறுவனர் ஆ சங்கரையா விளக்கி பேசினார். இதனிடையே பொத்தப்பட்டி கிராமத்தில் கட்டப்படும் கோவிலில் திருமுறை புத்தகங்களே மூலவராக இருப்பது தமிழுக்கே உரிய சிறப்பு என்கின்றனர் தமிழ் ஆர்வலர்கள்.
இது வந்து நுழைவாயிலில் வந்துடும்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.